சரி பண்ணுவோம்.
யாரு?
நானா? கார்த்திகா?
ஆமா கார்த்தி தான்.
எங்க இருக்கீங்க?
நான் இங்க அண்ணா நகர்ல தான் இருக்கேன்.
ஓ, அண்ணா நகர்ல தான் இருக்கீங்களா? Okay okay.
ஓ ஓகே ஓகே ஓகே.
என்ன தெரியாத உங்களுக்கு? ஏன்னா டூ இயர்ஸாக நீங்கள் போகும்போதும் வரும்போதும் நான் தான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட என்னை பார்த்ததில்லை.
என்கிட்ட சொல்லிட்டு பார்த்துக்கலாம்லம்மா, நானும் பார்த்துருப்பேன்.
ஓ, how sweet. இது வரைக்கும் நான் உங்கள் வாய்ஸை கேட்டதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். உங்கள் வாய்ஸ் ஸ்வீட்டாக இருக்குன்னு நினச்சேன், ஆனால் ரக்கடாக இருக்குது, நல்லா தான் இருக்குது.
தேங்க்யூம்மா. உன் வாய்ஸும் நல்லா ரக்கடா இருக்குமா.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
அட சொல்லுமா சீக்கிரம், மூட் ஸ்விங்கில் மறந்துறந்துற போற.
ஆமாம், ஆனால் அது எப்படி சொல்லணும்னு தெரியலை, ரொம்ப பயமாக இருக்கு.
அதெல்லாம் மனசுலயெல்லாம் வச்சுக்க கூடாது, டக்கு டக்குன்னு ஓப்பனா சொல்லிடணுமா. என்னம்மா நீ சொல்லுமா.
ஓகே சொல்கிறேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ அப்படியா, Super super.
I love you.
நானும் love யூம்மா, எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? Super super, jolly jolly. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி என் ஃபேஸை பார்க்காமலே உங்களுக்கு பிடிச்சிருக்கு? என் வாய்ஸ் உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்கா?
அப்படியும் சொல்லலாம்.
ஓகே, நீங்கள் இதுக்கு முன்னாடி love பண்ணியிருக்கீங்களா?
சேச்சா இல்லைம்மா, அந்த பாக்கியெல்லாம் நமக்கு கிடைக்கலம்மா. என் வாழ்க்கையில இது வரைக்கும் ஒரு பொண்ணு கூட என்கிட்ட நேர்ல வந்து பேசினதே இல்லைம்மா.
பொய் சொல்லாதீங்க. போன மாதம் ஸ்வேதா உங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணால எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. நான் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
தெரியலையேம்மா.
அப்படித்தான் உடனே தெரியாத மாதிரியே கேட்பீங்க. சரி சரி, ஒன்றும் இல்லை.
ஸ்வேதாவா? கொய்யாக்கா விற்கிற ஆத்தா கிட்ட தான் நான் போன மாசம் பேசிட்டு இருந்தேன். அதுவும் ப்ரொப்போஸ்லாம் பண்ண வரலையா, வெத்தலை பாக்கு கடை எங்க இருக்குன்னு கேட்க வந்துச்சான், அதான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த பொண்ணுகிட்ட தான் நான் கடைசியா பேசினேன்.
நீங்கள் கார்த்தி தானே?
ஏம்மா?
அண்ணா நகர் தானே?
ஆமா, மதுரை அண்ணா நகர் தான். ஏன் இங்கே தான் எங்கேயாச்சும் பக்கத்துல இருக்கியா? ஏன் நேரில் மீட் பண்ணணும்னு ஆசையா இருக்கா? சரி சரி, எனக்கு அப்படிதான் இருக்கு. இரு, அம்மாட்ட பெர்மிஷன் கேட்டு பார்க்குறேன். போக சொல்லிட்டா உடனே ஓடி வந்துடுறேன், சரியா?
ஆ, நான் சென்னை அண்ணா நகர் நினச்சி பேசுகிறேன்.
சென்னையா?
பேசும்போது யார்கிட்ட பேசுகிறோன்னு எதுவுமே கேட்க மாட்டீங்களா? நீங்கள் பார்த்து அவங்க பேசுறதை கேட்டுக்கிட்டே அப்படியே ம்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு பொண்ணு பேசினா போதும், என்ன ஏது எதுவுமே கேட்கறது இல்லை.
ஆமாம்மா சொல்லியிருப்பேன். ஆனால் நீ என் என் முன்னாடி வந்து பேசுன மாதிரி சொல்லியிருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும். நீ என்ன சொன்ன? என்னை பின்னாடியே ரெண்டு வருஷம் ஃபாலோ பண்ணுறேன்னு சொன்ன. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி தெரியும்? சரி, ஒரு வேளை ஃபாலோ பண்ணியிருக்கலாம்னு நினச்சேன்.
Wrong number.
இப்போதான் ஒரு பொண்ணு பேசுச்சுன்னு நினச்சேன், அதுக்குள்ளே ராங் நம்பரா? சரி விடுமா, பரவாயில்ல, தெரியாமல் பண்ணிட்ட, வா பேசுவோம்.
நம்பர் மட்டும் தான் தப்பாக டைப் பண்ணி கால் பண்ணியிருக்கேன். மற்றபடி என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை. உங்கள் மேலே தான் ஃபுல் தப்பு.
நீ ராங்காக கால் பண்ணது மட்டும்தாம்மா இங்கே பெரிய தப்பே. அந்த ஒரு பெரிய தப்பை தவிர நீ வேற எந்த தப்பையும் நீ பண்ணலாமா? ஓகேவா?
சி, உங்ககிட்ட பேசவே எனக்கு விருப்பம் இல்லடா. ஃபோனை வைடா பொறுக்கி.
நான் என்னடா பண்ணேன்? நான் பாட்டு செவனேன்னு இருந்தேன். தேவையில்லாம கால் பண்ணி என்னென்னமோ பேசிட்டு கடைசி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டா.